வணக்கம். அதாவது இப்போ உங்களுக்கு தெரியும், நமக்கு முக்கியமான பிரச்சனை ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா என்ன செலவாச்சு, என்ன வரவு, இந்த செலவு எப்படியெல்லாம் பண்ணணும், என்னத்துக்காக இந்த செலவு வந்து செய்யப்பட்டது. சரி, நீ பக்கத்தில் வந்து இன்னார்கிட்ட கந்தசாமிட்டி குப்புசாமிட்டி நீ வந்து பணம் வந்து 1 லட்சம் ரூபா வாங்கினியே, அந்த பணத்தை என்ன செலவுக்காக நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணுன, இன்வெஸ்ட் பண்ண பணத்தின் மூலமாக மாதம் என்ன வருமானம் வருகிறது, அந்த வருமானத்தை எவ்வாறு நீ செலவிட்டுக்கிட்டு இருக்கிற, அந்த வந்த வருமானம் என்ன ஆகிக்கொண்டிருக்கிறது, எந்த சூழ்நிலையில பகிர்ந்தளிக்கப்படுகிறது, இப்படியெல்லாம் ஒரு. அதே சமயம் வந்து நம்ம வீட்டில் வந்து கணக்கு வழக்கு பார்க்கறது வந்து வீட்டில் ஒன்று வீட்டினுடைய மூத்த உறுப்பினர் ஒரு அம்மாவோ அப்பாவோ கணக்கு வழக்கு பார்ப்பாங்க. அது மாதிரி தான் CAG report அப்படிங்கிறது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிக்கல் 148 முதல் 151 வரை அதற்குண்டான அதிகாரங்களையும் அதற்குண்டான அதிகாரிகளுடைய பணிகளை பற்றி விளக்கமாக எடுத்து சொல்லும். CAG report அப்படிங்கிறது வந்து மத்திய மாநில அரசுகளினுடைய நிதி நிலைமையை தெளிவாக எடுத்து பார்க்கிறது. சரி, மத்திய மாநிலுடைய நிதி நிலைமைனா என்ன? மத்திய மாநில அரசுல அரசாங்கத்திற்கு அரசு துறையின் மூலமாகவும் பொதுத்துறை மூலமாகவும் மற்றும் இதர வருமானங்கள் எவ்வாறு வருமானம் வந்தது, அதனுடைய ரெசிப்ட், அதனுடைய கணக்கு வழக்குகளை பார்க்கிறது, அதுல பார்க்கிறது. அது இல்லாமல் பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், அது இவை எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு நிதியாண்டும் குவார்டர், அரையாண்டு, முழாண்டு இந்த மாதிரி வந்து பகிர்ந்து அதை வந்து பார்க்கறது தான் வந்து சிஏஜியினுடைய வேலை. இந்த CAG report வந்து ஆதரவு, அதாவது ப்ராப்பரான டாக்குமெண்ட் மூலியம் தான் செய்வாங்க. ஒரு டாக்குமெண்ட் மூலமாக வாயில வந்து நான் வந்து இவ்வளோ பணம் இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கோம், இந்த பணம் வந்து இன்னார்கிட்ட வாங்கணும்னு அப்படி இருக்க முடியாது. அந்த கணக்கு எப்படி இருக்கணும்? ஆதாரபூர்வமான ஒரு சரியான தரவுகள் மூலமாக கணக்கெடுக்கப்படும். சரி, இப்போ மத்திய அரசிலிருந்து மாநில அரசுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க? சரி, மத்திய மாநில அரசு இரண்டுக்கும் சேர்ந்து எவ்வளவு வருவாய் வருகிறது, எந்தெந்த துறைகளில் வருவாய் எல்லாமே இந்த CAG ரிப்போர்ட்ல வந்து தெளிவாகவும் நுணுக்கமாகவும் இருக்கும். இது யாரையும் யாரையும் மறைச்சிக்கிட்டு வந்து சொல்லவே முடியாது, யாரை யாரையும் மறைச்சிட முடியாது. இப்போ நீங்கள் ஒரு நம்மளுடைய வீட்டு கணக்குக்கே வந்து நாம் வந்து சரியான ஒரு தரவுகளையும் யார்கிட்ட என்ன பணம் வாங்கணும் அப்படின்னு இருக்கிற போது, ஒரு அரசு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு என்ஜின். அதாவது இந்தியா பூரா சரி, ஒரு மாநிலமாக இருந்தால் அந்த மாநிலம் பூரா சரி, அரசு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு ஒவ்வொரு துறையும் சரியான முறையில் நிர்வகிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னோம்னா அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பத்திரப்பதிவு துறையாக இருந்தாலும் சரி, GST எல்லா இடத்துலையும், ஸ்கூல், காலேஜ், எஜுகேஷன், அரசு நிறுவனங்கள், பொதுத்துறை மற்றும் அரசு துறை எல்லாமுக்கும் அதிகாரிகள் இருக்கிறாங்க நம்மளுடைய கணக்கு வழக்கில். சரி, இப்படியெல்லாம் இருந்தாலுமே கூட செலவினம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஒரு குடும்பத்திற்கு என்ன செலவினங்கள் இருக்கும்? நிலையான மாசம் கண்டா வீட்டு வாடகை கொடுக்கறது ஒரு செலவு இருக்கும். அல்லது குழந்தைக்கு கட்டக்கூடிய மந்த்லி ஸ்கூல் ஃபீஸ் வந்து நிலையான செலவு, கண்டிப்பாக இதை கட்டி ஆகணும். அதே மாதிரி மந்த்லி வந்து நம்ம வந்து யாராவதுக்கு வந்து நம்ம வேலைக்கு வச்சிருந்தோம்னா அவருக்கு கொடுக்கணும். இதே போலதான் அரசிலும் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதாந்திர, அதாவது சேலரி, அதாவது மாத சம்பளம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். பென்ஷன், அதாவது இது எல்லாம் எப்படின்னா நிலையா இவ்வளவு பணம் வேணும், மாசத்துக்கு இவ்வளவு பணம் இருந்தால்தான் அரசை ரன் பண்ண முடியும், அரசு இயந்திரம் வந்து இயங்க முடியும், எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்து ஒரு நிலையான ஒரு குடும்பம் நடத்த முடிகிற மாதிரி ஒரு அரசாங்கத்தை நிர்வகிக்கும். அரசாங்கத்திற்கும் குடும்பத்திற்கும் இது வந்து சின்ன பட்ஜெட், அது வந்து ஒரு பெரிய பட்ஜெட். சரி, அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடிய நம்ம தமிழக அரசினுடைய பட்ஜெட் நிலைமை, CAG report எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் வெட்கக்கேடான சூழலில் இருக்கிறது என்று சொன்னால் எல்லாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இதை ஒரு விதத்துல சொல்லலாம். இந்த தமிழக அரசு வந்து எவ்வளவு பணங்களை வந்து எவ்வளவு கடன் பெற்றிருந்தார்கள், இதுவரையில எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி, எவ்வளவு மாத வருமானம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற கேள்வி. சரி, கடன் வாங்குறது ஒரு புறம் இருந்தாலும் மாத வருமானம் வந்துட்டு இருந்தாலும் முதலீடுகள் எவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்க, முதலீடு இப்போ அந்த முதலீடு செய்யணும் இல்லை. இப்போ 100 ரூபா கடன் வாங்குறாங்க வெளிநாட்டில் இருந்தோ அல்லது முதலீட்டாளர்களை ஈர்த்து முதலீட்டாளர்களை வரவழைத்து வெளி மாநிலத்திலிருந்தோ வெளிநாட்டிலிருந்தோ முதலீடு செய்யறாங்க நம்மளுடைய தமிழ்நாட்டில். இப்போ 1,00,000 கோடி முதலீடு செய்யறதுக்காக கடனை இது பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த முதலீடுகள் சரியான முறையில் முதலீடு செய்யப்பட்டதா, அதன் மூலம் நம்மளுடைய ரிட்டர்ன்ஸ் என்ன, வருமானம் என்ன அப்படிங்கிறத வந்து ஒன்று பார்க்கணும். அப்படி பார்க்கிற போது மொத்தமா ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது அதுல நமக்கு கிடைத்த ஒரே ஒரு ரிசல்ட் என்னன்னா, இந்த அரசானது, அதாவது திராவிட மாடல் அரசு என்று தன்னை பீத்திக் கொண்டு டமாரம் அடித்துக் கொண்டு விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேடதாரி அரசானது தான் வாங்கிய கடனை என்ன பர்பஸ்க்கு பண்ணியிருக்குது? CAG report சொல்லுது 30% தான் வந்து அவங்க வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுது. அதை கூட சரியாக நிர்வகிக்கவில்லை. அதாவது நான் சொல்றேன் நல்லா கேட்டுங்க, கடன் வாங்க வேண்டியது அந்த கடனை சரியான முறையில் முதலீடு பண்ணி சரியான இடத்துல, அதுவும் சரியான இடத்தில் வாங்க வேண்டும், சரியான இடத்தில் முதலீடு செய்ய வேண்டும், அதை சரியான நிர்வகிக்க வேண்டும். அதாவது எக்ஸிகியூஷன் is most important. கடனை வாங்கிட்டு ஏதோ ஒரு கடனுக்காக ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து பாதியில் விட்டும் என்ன ஆகும்? கடன் வாங்கியவர்களுக்கு நம்ம வட்டி கொடுக்கறது மட்டும் இல்லாம வாங்கிய பணம் தேவையில்லாமல் செலவுகள் ஆயிரும். ஆனா அந்த செலவுகள் ஆகிற போது அந்த ஒரு சரியான நமக்கு ஒரு அதாவது வருமானம் வராது. என்ன அந்த வருமானம் வந்ததுனா தான் நிர்வகிக்கணும். அந்த இந்த அரசு என்ன தெரியும்னா ஒன்லி the populism, அதாவது விளம்பரமான ஒரு அரசாக மட்டும்தான் இருக்குது. வெளிநாட்டில் முதலீடை ஈர்க்கின்றோம் என்று மக்களிட்ட சொல்றாங்க. என்னத்திற்காக முதலீடு ஈர்க்கப்பட்டது? அப்படி ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் எல்லாம் சரியான முறையில் நிர்வகிக்கப்படுகிறதா என்றால் மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆனா பத்திரிகையிலும் சரி, அனைத்து விதமான ஊடகங்களிலும் சரி என்ன சொல்லுது? இந்தியாவிலேயே தமிழகம் தான் நம்பர் 1 அப்படின்னு. எதுல? கொள்ளையடிப்பதில், ரேப், லாக்அப் டெத், கரூர் சம்பவம், அதாவது கள்ளக்குறிச்சி சம்பவம், மக்களுக்கு சரியான ரோடு இல்லை, ஒரு பஞ்சாயத்துல வந்து குப்பைகள் கூட சரியாக சுத்தமாக கிளீன் பண்றது இல்லை, எல்லா இடத்திலையும் லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. தஞ்சாவூரில் விளைவிக்கப்பட்ட நெல்லை கடின கஷ்டப்பட்டு விவசாயிகள் இரவு பகலாக பாடுபட்டு உற்பத்தி செய்த நெல்லை சரியான நேரத்தில் சரியான முறையில் கொள்முதல் செய்யப்பட்டதை கூட சரியாக பாதுகாக்க இயலாத அரசு. இப்போது இன்று கூட ஒரு சில மந்திரிகள் ரகுபதி அவர்கள் என்று நினைக்கின்ற அவரோட பதில் சொல்ற போது இபிஎஸ் அவர்கள் பொய்யான பரப்புரையை சொல்றார்னு வந்து சொல்றாரு. அப்படின்னா அவங்க மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்கள் தஞ்சாவூரில் சென்று மக்களை சந்தித்து டிவியில் வந்த நியூஸ் எல்லாம் வந்து பொய்யா, மழை பெஞ்சது பொய்யா, அங்கே நெல் நாற்றுகள் அதாவது நெல் மணிகள் எல்லாமே முளைச்சு அப்படி வந்திருக்குது, அதெல்லாம் பொய்யா, அதெல்லாம் வந்து மந்திரம் போட்டுட்டாரா அவரு? அவர் சொல்றதை பார்த்தா அப்படித்தான் தெரியுது. அதாவது ஒரே இங்கிருந்து போறதுக்குள்ளார நம்மளுடைய பொதுச் செயலாளர் மந்திரம் போட்டு அந்த நெல்மணிகளை முளைக்க வச்சுட்டார் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு இந்த பாப்புலிசம் கொண்ட அதாவது அரசானது உண்மையிலேயே நிர்வாக திறன் இல்லை என்பதற்கு இந்த CAG report வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கிறது. அதாவது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் வந்து மிகவும் ஆணித்தரமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். முதல்வருக்கு தமிழகத்தில் எந்த துறையில் என்ன நடக்கின்றது என்பது அவருக்கு தெரியாது. துணை முதல்வர் சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்ல அங்கேயும் சுத்திட்டு இருக்கிறார். மற்ற மந்திரிகளும் சரியான முறையில் தன்னுடைய நிர்வாகத்தை செய்யாமல் அவருடைய நம்மளுடைய காலங்கள் இன்னும் 6 மாதம் தான் இருக்குது, நாம சரியான முறையில் நம்ம எப்படி செட்டில் ஆகிறதுன்னு சொல்லிட்டு அதுக்காக மந்திரிச்சிட்ட கோழி மாதிரி அவி சுத்திட்டு இருக்காங்க. ஆனா நாட்டிற்காக வாங்கப்பட்ட கடன்களை என்ன செய்தார்கள், எவ்வாறு பயன்படுத்தினார்கள், எந்தெந்த இடத்தில் முதலீடு செய்திருக்கிறார்கள், அந்த வாங்கப்பட்ட கடன் முதலீடு செய்ததில் எந்த அளவில் நமக்கு வருமானம் வந்து கொண்டிருக்கின்றது, எவ்வளவு வருமானம் வந்து கொண்டிருக்கின்றது, இதுக்கெல்லாம் எதுவுமே கணக்கே இல்லை. இது மட்டும் இல்லாம பல வழிகளில் CAG ரிப்போர்ட்ல கணக்கில் ஹைடன் பண்ணி கூட வாங்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன கருத்து இருக்கிறது. அந்த விஷயத்தை எப்படி வாங்குறாங்க, எந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் என்னுடைய கையில் வந்து தெளிவாக வச்சுட்டு இருக்கேன். அதை பற்றி நான் இன்னும் விளக்கமாக நான் விளக்கமாப்படுத்த போறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு பேசிக்கான ஒரு இதுதான். CAG report அப்படிங்கிறத பத்தி இன்னும் மக்களுக்கு இன்னும் தெளிவடையவில்லை. CAG ரிப்போர்ட்னா என்னன்னே இன்னும் நிறைய மக்களுக்கு தெரியாது. நான் ஒரே விஷயத்தை சொல்றேன். CAG அப்படிங்கிறது நீங்க உங்களுடைய வீட்டில் எப்படி வந்து வீட்டினுடைய தலைவன் கணக்கு வழக்கு பார்க்கறதுக்காக யாராவது ஒரு அக்கௌண்டன்ட் வச்சிருப்பீங்களோ, அது மாதிரி அரசினுடைய நிர்வாக கணக்குகளை, அதாவது வரவு செலவுகளை கணித்து அதனுடைய ஃபைனலாக வந்து சொல்யூஷன் பண்ணக்கூடிய ஒரு நிர்வாகத்துறை தான் வந்து CAG report, ரைட்டா? ஆகவே இதனுடைய தொடர்ச்சியான விஷயத்தை மீண்டும் நான் வந்து இந்த எந்தெந்த வழியில CAG ரிப்போர்ட்டை வந்து கோல்மால் அதை வந்து அதற்கு தெரியாதையே கூட பண்ணலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து விளக்கமாக சொல்ல போறேன். இப்ப CAG ரிப்போர்ட்டுங்கிறது தெளிவா சொல்றேன், தமிழக அரசு சரியான முறையில் தான் பெற்ற கடன்களையும் வருமானத்தையும் நிர்வகிக்கவில்லை. இது ஒரு திறனற்ற, நிர்வாக திறமையற்ற, ஒரு கரப்ஷன் நிறைந்த, அதாவது மக்களின் மனதையும் மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய மனதை புண்படுத்தும் வகையில் ஒரு பாப்புலிசம் அரசு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மக்களை ஏமாற்றுவதற்காக உங்களுக்கு வந்து ஃப்ரீ பஸ் விட்டுட்டேன், பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தர அப்படிங்கிற மக்களை ஏமாற்றி விட்டு அந்த பணத்தை வந்து எப்படின்னா ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டேன், உங்களுக்கு வந்து இலவச பஸ் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து மிகப்பெரிய அளவில் பல பல லட்சம் கோடிகளை சுருட்டி கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக யாரும் மறுக்க முடியாது. நன்றி.